Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்கலான்னா, லெமன் ரைஸுக்கு அந்த தேவையான அந்த கூட்டுக்கு என்னென்ன வேணுன்றதை பார்க்கலாம். இது தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு உளுந்து, வரமிளகா, கடலைப்பருப்பு, நீங்கள் <clears throat> நடக்கடலையும் போட்டுக்கலாம். எனக்கு கடலைப்பருப்பு போட்டால் ரொம்ப பிடிக்கும், அதனால் போட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். எனக்கு மிளகா வத்த போட்டால் தான் பிடிக்கும். அப்புறம் வந்து ஒரு பெரிய சைஸ் லெமனும் ஒரு சின்ன சைஸ் லெமனும் காப்படி சாதத்துக்காண்டி. அதுக்கப்புறம் இஞ்சி, கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு, அவ்வளோதான். இது மட்டும்தான். இப்போ நம்ம எப்படி தாளிச்சிக்கலாம் பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு, கடலப்பருப்பு, மிளகா வத்தல் இது மூணையும் போட்டுக்கலாம். இது நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இஞ்சி, கருவேப்பிலை, மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இது நல்லா போட்டாச்சு. இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் போடுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் தாராளமாக போடுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லா மணமாக இருக்கும், சாதம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ போட்டாச்சு. இப்போ வந்து நான் ஏற்கனவே மஞ்சத்தூள் எல்லாமே போட்டாச்சு. இப்போ நான் எலுமிச்சம்பழத்தோட உப்பு மட்டும் போட்டு கரைச்சி இதில் ஊற்ற போகிறேன். லெமன் ஊற்றின பிறகு நுர குட்டிட்டு மட்டும் வரணும், கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டால் சாதம் வந்து கசந்து போயிடும். நுர கூட்டட்டும் பார்க்கலாம். நல்லா நுர குட்டி வந்துருச்சு. இந்த சமயத்தில் அடுப்பை அமர்த்திடலாம். இது என்னோடய ஸ்டைலு லெமன் ரைஸ்க்குரிய சாறு. இது அப்படியே சாதத்தையே இந்த சாறையும் ஆற வச்சு நீங்கள் கலரி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.